அன்பார்ந்த நேயர்களே, Yaar Ivar நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நமக்கு பலவிதமான அழைப்புகள் வருகின்றது. அந்த அழைப்புகளை ஏற்றுக்கொண்டால் நமக்கு நன்மையான காரியங்கள் கிடைக்கும் என்ற வாக்குறுதியும் கொடுக்கப்படுகிறது. ஆனால் பெரும்பாலான அழைப்புகள் நாம் பலனடைவதை விட நம் மூலமாக அவர்கள் பலனடைவதற்கான அழைப்புகளாகவே இருக்கின்றன. சில அழைப்புகளை ஏற்று ஏமாற்றப்பட்ட அனுபவங்களும் நம்மில் பலருக்கும் உண்டு. ஆனால் இயேசுகிறிஸ்து நமக்கு ஒரு உன்னத அழைப்பை கொடுக்கிறார். அதை குறித்தும் அதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன என்பதையும் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நமக்கு விளக்க வருகிறார் பாஸ்டர் பால்ராஜ் அவர்கள்.
அன்பர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். உலகத்திலே நிறைய இடத்திலிருந்து அழைப்புகள் நமக்கு வருவதை நாம் கவனிக்கிறோம். அழைப்புகள் பலவிதமானது. நான் சொல்லுகிற அழைப்புகள் நம்முடைய தனிப்பட்ட உறவுகள் சார்ந்த அழைப்புகள் அல்ல. மற்ற மனிதர்களிடத்திலிருந்தோ அமைப்புகளிடத்திலிருந்தோ நமக்கு சில அழைப்புகள் வருகிறது. அல்லது ஒரு கட்சி என்று வைத்துக் கொள்வோமே, ஏதோ ஒரு கட்சி, ஒரு அமைப்பு அல்லது ஒரு விஷயம், இதிலிருந்து நமக்கு வருகிற அழைப்புகள் இந்த நாட்களிலே நிறைய இருக்கிறது. வாருங்கள், என்னிடத்தில் வாருங்கள், எங்களிடத்தில் வாருங்கள் என்கிற ஒரு அழைப்பை நீங்கள் கவனிக்கிறீர்கள். இப்பொழுது மனிதனுக்கு ஏற்பட்டிருக்கிற நிர்பந்தமான நிலை என்னவென்றால், எந்த அழைப்புக்கு செவி கொடுப்பது? இவர் அழைக்கிறார், இன்னொரு பக்கத்தில் வேறொருவர் அழைக்கிறார், இன்னொரு பக்கத்தில் இன்னொரு அமைப்பு அழைக்கிறது, அல்லது ஏதோ ஒரு காரியம் என்னை இங்கே வாருங்கள் என்று அழைக்கிறதே, நான் எங்கே செல்வது? அங்கே செல்வதினால் எனக்கு என்ன பயன்? இப்படி நமக்கு வருகிற எல்லா அழைப்புகளையும் சரீரம் சார்ந்த நிலையில்தான் நாம் அதை நிதானிக்கிறோம். அவர் அழைக்கிறார், இந்த அமைப்பு அழைக்கிறது, அல்லது ஏதோ ஒரு கட்சி என்னை அழைக்கிறது, ஒரு அமைப்பு அல்லது உள்ள மனிதர்கள் என்னை அழைக்கிறார்கள் என்றால் எனக்கு என்ன லாபம் என்பதுதான் என்னுடைய கேள்வி.
அழைக்கிறவர்கள் என்ன யோசிக்கிறார்கள்? இவர்கள் வருவதினாலே நமக்கு என்ன லாபம் கிடைக்கும்? இப்படித்தான் இந்த பரிமாற்றங்கள் உலகத்திலே நடக்கிறது. ஆனால் எந்த விதமான சுய ஆதாயங்கள் இல்லாமல் அல்லது எந்த விதமான சுய லாபங்களையோ எண்ணங்களையோ வைத்து கொள்ளாமல் முழுக்க முழுக்க மனிதன் மேல் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமாகவே தன் பக்கமாய் அழைக்கிற ஒரு கடவுள்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இந்த உலகத்திலே மனிதனாக வாழ்ந்த காலகட்டங்களிலே தன்னிடை சுற்றி இருந்த மனிதர்களை தன்னிடத்திலே வரும்படியாக அவர் அழைத்தார். அவருடைய அழைப்பு என்பது வேத புத்தகத்திலே மிக தெளிவான ஒரு பகுதியாக இந்த வேத புத்தகத்தில் எழுதப்பட்டிருப்பதை நீங்கள் கவனிக்கலாம். இயேசு கிறிஸ்து மனிதனாக வாழ்ந்த காலத்தில் மட்டும்தான் மனிதர்களை தன்னிடத்தில் வரும்படி அழைத்தாரா? இப்பொழுது அழைப்பதில்லையா? இப்பொழுதும் அவர் அழைத்து கொண்டேதான் இருக்கிறார். மனிதனாய் வந்த இயேசு கிறிஸ்து மனிதனுக்காக தன்னுடைய குற்றமில்லாத இரத்தத்தை சிலுவையில சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த பிறகு பரலோகத்தில் இருக்கிற அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் மனிதனுக்கு தன்னிடத்தில் வரும்படியான ஒரு அழைப்பை அவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்ன பிரகாரம் அதில் எந்த விதமான சுய நோக்கங்கள் கிடையாது, சுய ஆதாயங்கள் கிடையாது, அங்கே எந்த விதமான தனிப்பட்ட எண்ணங்கள் அதன் பிறகு கிடையாது. மனிதனை தன்னுடையவராய் மாற்றிக்கொள்வதற்கும் தன்னுடைய ஆசீர்வாதத்திலே மனிதன் பங்கடைவதற்குமே இந்த கடவுள் மனிதனை அழைத்து கொண்டே இருக்கிறார். இந்த சத்தத்தை உங்களுக்கு கொடுப்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். வேத புத்தகத்தில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். மத்தேயு என்கிற ஒரு நற்செய்தி நூலிலே 11ஆம் அதிகாரத்திலே 28வது வசனத்திலே இயேசு இந்த உலகத்திலே வாழ்ந்த போது அவர் இவ்விதமாக ஒரு அழைப்பை கொடுத்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இயேசுநாதர் இந்த அழைப்பை அன்றைக்கிருந்த மனிதர்களுக்கு கொடுத்த போது நான் இப்பொழுது உங்களுக்கு சற்று முன்னதாக சொன்ன பிரகாரம் அவர்களுடைய யூதர்கள் வாழ்ந்த அந்த பாலஸ்தீனத்திலே சமய ரீதியான அழைப்புகள் அவர்களுக்கு சமயவாதிகள் பக்கத்திலிருந்து வந்து கொண்டிருந்தது. சமயவாதிகள் சொன்னார்கள், எங்களிடத்தில் வாருங்கள், நாங்கள் இந்த சமய ரீதியான மத ரீதியான விஷயங்களை உங்களுக்கு நாங்கள் கொடுத்து உங்களை நாங்கள் அப்படியாக்கி விடுவோம், இப்படியாக்கி விடுவோம் என்று அவர்கள் கூவிக்கொண்டிருந்தார்கள். ஒரு பக்கத்திலே இயேசுநாதர் இந்த அழைப்பை கொடுத்த காலகட்டங்களிலே இந்த பாலஸ்தீனா என்கிற அந்த தேசமானது ரோமர்கள் என்கிற ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தின் அடிமை நாடாக இருந்ததினாலே அதிலிருந்து அந்த நாட்டை விடுதலை செய்வதற்கு புரட்சியாளர்கள் பாலஸ்தீனாவிலே அந்த நாட்களிலே நிறைய புரட்சியாளர்கள் எழும்பி, வாருங்கள், எங்களிடத்திலே வாருங்கள், நாம் புரட்சி செய்வோம், ரோமர்களுக்கு விரோதமாய் போராடுவோம், நம்முடைய தேசத்தை நாம் விடுதலை ஆக்குவோம் என்று புரட்சி படைகள் அவர்களை ஆயுதம் எடுப்பதற்கு ஒரு பக்கத்திலே அழைத்து கொண்டிருந்தது. ஒரு பக்கத்திலே சமயவாதிகள் சடங்குகளை சொல்லி அழைத்து கொண்டிருந்தார்கள். இன்னொரு பக்கத்திலே புரட்சியாளர்கள் ஆயுதங்களை கொடுத்து அவர்கள் அழைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த காலகட்டங்களில்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து சொன்னார், இவைகள் எல்லாமே உங்களை வருத்தப்படுத்தக்கூடிய காரியங்கள், நீங்கள் பாரம் சுமக்க வேண்டிய விஷயங்களாய்த்தான் இவைகளெல்லாம் இருக்கும், உங்களுக்கு அது விடுதலையை தராது. என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நீங்கள் இந்த ரெண்டு வார்த்தைகளை கவனிக்க வேண்டும். பாரம் என்கிற வார்த்தையை கவனியுங்கள், இளைப்பாறுதல் என்கிற வார்த்தையை கவனியுங்கள். பாரம் சுமத்தல் என்கிற வார்த்தையிலிருந்து எதிர்நிலையில் இருக்கிற வார்த்தை தான் இந்த இளைப்பாறுதல் என்கிற வார்த்தை. நண்பர்களே, இதே அழைப்பு நான் ஏற்கனவே சொன்ன பிரகாரம் இன்றைக்கும் உங்களை நோக்கி வந்திருக்கிறது. எந்த சூழ்நிலையில வாழ்க்கையில பலவிதமான பாரங்களோடு நீங்கள் வாழலாம். நான் சொல்லுகிற எல்லா விதமான பாரங்களிலும் பிரதானமான எல்லா மனிதன் மேல் இருக்கிற பாரம் என்னவென்றால் அவனுடைய பாவம் நிறைந்த வாழ்க்கை. பாவம் என்கிற ஒரு பெரிய பாரத்திற்குள்ளே அவன் இருக்கிறான். ஒரு மாட்டை அதனுடைய நுகத்துக்குள் பூட்டி அதை ஒரு எஜமான் கட்டுப்படுத்துவது போல பாவம் மனிதனை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து அவனை அது இயக்கிக் கொண்டே இருக்கிறது.
உங்களுடைய வாழ்க்கை கூட இன்றைக்கு அப்படித்தானே இயங்குகிறது. தற்செயலாய் நான் ஒரு பேருந்து வசதி இல்லாத ஒரு பாதையிலே பயணித்த போது ஒரு மனிதர் ஓடி வந்து என்னிடத்தில், நான் சிறிது தூரம் உங்களோடு வாகனத்தில் வர இயலுமா என்று அவர் என்னிடத்திலே கேட்டார். நானும் அவர் மேல் பரிதாபம் கொண்டு அவரை அந்த வாகனங்கள் இல்லாத அந்த இடத்திலே உதவி செய்யலாமே என்று என்னுடைய வாகனத்திலே நான் ஏற்றிக்கொண்டேன். ஆனால் அவர் பிரயாணிக்கும் போதே சற்று தூரம் வந்த பிறகுதான் அவர் சொன்னார், அவர் ஏதோ ஒரு உதவிக்காக ஒரு தேவைக்காக வரவில்லை, அவர் அங்கே இருந்த ஒரு மதுக்கடைக்கு போவதற்காகத்தான் அவர் என்னுடைய உதவியை நாடி இருக்கிறார். எனக்கு அது மிகுந்த வருத்தத்தையும் வேதனையையும் அளித்தது. ஏன் நீங்கள் இந்த நேரத்திலே இந்த இடத்துக்கு நீங்கள் போக வேண்டும் என்று கேட்டபோது அவர் சொன்னார், ஐயா, என்னால் இது இல்லாமல் வாழ முடியாது, எனக்கு பசிக்கவே பசிக்காது, இதை உட்கொண்டால்தான் எனக்கு பசியே எடுக்கும், நான் அதற்கு அடிமையாயிருக்கிறேன். எவ்வளவு பரிதாபமான வாழ்க்கை. அநேகர் இன்றைக்கு பாவம் என்கிற பாரத்தை சுமந்து கொண்டு அடிமைகளாக இருக்கிறார்கள். அவர்களால் இப்படிப்பட்ட அருவருப்பான காரியம், ஒருவேளை அது மதுவாய் இருக்கலாம், விபச்சார பாவமாய் இருக்கலாம், களியாட்டுகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் மனிதனை கடவுள் அப்படி இருப்பதற்காக அவனை அழைக்கவில்லை. எனவே இயேசுநாதர் கொடுத்த அழைப்பிலே இவைகள் எல்லாவற்றிலிருந்தும் அவனுக்கு ஒரு விடுதலையை கொடுப்பதற்காகத்தான் கடவுள் மனிதனை அழைத்தார். நான் உங்களுக்கு இன்றைக்கு சொல்ல வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? முதலாவது, கடவுள் கொடுக்கிற இந்த அழைப்பு ஒரே வழிமுறையை கொண்டது. அர்த்தம் என்ன தெரியுமா? அதற்கு கடவுள் உங்களுக்கு கொடுக்கிற அழைப்புக்கு, அவர் உங்களுக்கு கொடுக்கிற இளைப்பாறுதலுக்கு வேறு வழிமுறைகள் கிடையாது. என்ன வழிமுறை? இயேசு மட்டுமே அதற்கு வழிமுறை. இந்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரத்திலே 27வது வசனத்திலே இயேசுநாதர் சொன்னார், சகலமும் என் பிதாவினால் எனக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, பிதா தவிர வேறு ஒருவனும் குமாரனை அறியான், குமாரனும் குமாரன் எவனுக்கு அவரை வெளிப்படுத்த சித்தமாய் இருக்கிறாரோ அவனும் தவிர வேறு ஒருவனும் பிதாவை அறியான். கடவுளை அறிவதற்கு, கடவுளுடைய இளைப்பாறுதலை பெறுவதற்கு ஒரே வழிமுறை இயேசு மட்டுமே. நண்பர்களே, அந்த அழைப்பு இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறது.
இயேசு உங்களை தம்மிடத்திலே வருவதற்கு அழைக்கிறார். பாரத்திலிருந்து உங்களை விடுதலையாக்க அழைக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? இயேசு எனக்காக கல்வாரி சிலுவையிலே இரத்தம் சிந்தி மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார் என்கிற அந்த நம்பிக்கையின் செய்தியை உங்கள் வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு உங்களை அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து விடுங்கள். எனவே அவர் கொடுக்கிற இந்த அழைப்பு அந்த ஒரே வழிமுறையை கொண்டது. வேறு எந்த விதத்திலும் நீங்கள் அதை சரிக்கட்ட முடியாது. இரண்டாவது, கடவுளின் அழைப்பு, இயேசு உங்களுக்கு கொடுக்கிற வாருங்கள் என்கிற அழைப்பு முழுமையான தீர்வுகளை கொண்டது. என்னிடத்தில் வாருங்கள், என்னால் முடிந்த உதவியை நான் செய்கிறேன் என்பதல்ல. கண்டிப்பாக நிச்சயமாக முழுமையான தீர்வை அவர் உங்கள் வாழ்க்கைக்கு கொடுக்க முடியும். சில நேரத்தில் நாம் அவசரமாக மருத்துவரிடத்தில் ஓடுகிறோம். ஒரு வியாதிப்பட்ட மனிதருக்காக நாம் போய் அவரிடத்தில் கெஞ்சுகிறோம், ஐயா நீங்கள் தயவு செய்து இந்த நோயாளியை காப்பாற்றி விடுங்கள். என்ன சொல்லுகிறார்கள் மருத்துவர்கள்? என்னால் முடிந்த அளவுக்கு நான் உதவி செய்கிறேன், அப்படித்தானே சொல்ல முடியும். யாரும் முழுமையாக அவர்கள் தங்களுடைய காரியத்தை சொல்ல முடியாதல்லவா? ஆனால் இயேசுவினிடத்திலே உங்கள் வாழ்க்கையின் பாரங்களை நீங்கள் கொண்டு வரும்போது அதற்கு முடிந்த அளவுக்கு அல்ல, முழுமையான தீர்வுகள் உண்டு. ஒருவேளை வாழ்க்கையின் எப்படிப்பட்ட பாவ பழக்க வழக்கங்களிலும் அடிமைத்தனங்களிலும் அருவருப்புகளிலும் பலவிதமான பாரங்களிலும் நீங்கள் தவித்து கொண்டிருந்தாலும் இயேசுவால் உங்களை விடுவிக்க முடியும். முழு தீர்வு அவரிடத்திலே உண்டு. ஒருவேளை மற்றவர்கள் உங்களை நிராகரித்திருக்கலாம், மற்றவர்கள் உங்களுக்கு உதவி செய்ய முடியாமல் போயிருக்கலாம். ஆனால் இயேசுவின் இடத்திலே உங்களுக்கு முழு தீர்வுகள் உண்டு. இது இரண்டாவதாக நீங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக கடவுள் கொடுக்கிற இந்த அழைப்பு அல்லது இயேசுநாதர் இந்த கொடுக்கிற அழைப்பு சகலருக்கும் உரியது. இயேசுநாதர் பாலஸ்தீனா தேசத்திலே பிறந்தார். அவர் ஒரு யூதருடைய குடும்பத்திலே பிறந்தார். அவர் ஒரு யூதனாகத்தான் அறியப்பட்டார். இதெல்லாம் அவருடைய மனிதம் சார்ந்த விஷயங்கள். ஆம், இயேசு இந்த உலகத்திலே பாலஸ்தீனாவில் தான் பிறந்தார். ஒரு யூத குடும்பத்திலே தான் பிறந்தார். ஒரு யூதனாகத்தான் அறியப்பட்டார். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், அவர் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. அவர் சகலருக்கும் உரியவர். உலகத்திலே அவர் ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கோ, ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கோ, ஒரு குறிப்பிட்ட தேசத்துக்கோ உரியவர் அல்ல, எல்லாருக்கும் உரியவர், உங்களுக்கும் உரியவர். பல நேரங்களிலே நமக்குள் இருக்கிற ஒரு தவறான கருத்து என்ன தெரியுமா? இயேசு அயல் நாட்டு தெய்வம், அல்லது நிறைய பேர் சொல்லுகிற காரியம் அவர் வெள்ளைக்காரர்களின் தெய்வம். அப்படி அல்ல. அப்படி பார்த்தால் இயேசு வெள்ளைக்கார தேசத்திலேயே பிறக்கவில்லை. அவர் எல்லாருக்கும் தெய்வமாக இருக்கிறார். எல்லாருக்கும் தன்னுடைய அன்பையும் அரவணைப்பையும் விடுதலையையும் கொடுப்பதற்கு அவர் காத்திருக்கிறார். இந்த வசனத்திலே நான் என்ன படித்தேன் கவனித்தீர்களா? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். யாராய் இருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும் இயேசு உங்களை ஏற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். இன்றைக்கு நாம் வாழ்கிற சமுதாயத்தில் நாம் பார்க்கிற காரியம் என்ன? எல்லாருக்கும் எல்லா விதமான ஆசீர்வாதங்களும் கிடைப்பதில்லை. இந்த சமுதாயம் பலவிதமான ஏற்ற தாழ்வுகளோடு தான் இருக்கிறது. அதிலே தான் நாம் வாழ்கிறோம். ஒருவருக்கு கிடைப்பது இன்னொருவருக்கு கிடைப்பதில்லை. இதிலே நிறைய போராட்டங்கள் நமக்குள்ளே நடந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் இருந்து வருகிற அழைப்பு சகலருக்கும் உரியது. நீங்கள் எந்த நாட்டில் வசிக்கலாம், எந்த மொழியை பேசலாம், எந்த நிறத்தவராய் நீங்கள் இருக்கலாம், எந்த பழக்க வழக்கங்களோடு இருக்கலாம், எந்த கலாச்சாரங்களில் இருக்கலாம், அல்லது சமுதாயத்தில் உயர்ந்த நிலை தாழ்ந்த நிலை என்ற எந்த நிலைக்குள்ளே நீங்கள் தள்ளப்பட்டிருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும் உங்களை அரவணைப்பதற்கு இயேசுவின் அழைப்பு இன்றைக்கு உங்களை நோக்கி வருகிறது. எந்த இடத்திலிருந்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அந்த இடத்திலேயே இந்த அழைப்புக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கலாம். என்ன நண்பர்களே, கடவுளுடைய அழைப்பு எவ்வளவு அற்புதமானது அல்லவா? அதில் நான் ஏற்கனவே சொன்னதை திரும்ப சொல்லுகிறேன். அதில் எந்த விதமான சுயநல நோக்கங்கள் கிடையாது, எந்த விதமான லாப நோக்கங்கள் கிடையாது. முழுக்க முழுக்க உங்கள் மீது வைத்திருக்கிற அன்பு, தியாகமான அன்பின் அடிப்படையிலே இந்த அழைப்பு உங்களுக்கு வருகிறது. அதனால் தான் இயேசு எல்லா மனிதருக்காகவும் சிலுவை என்கிற மரத்திலே ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன?
இது தானாக உங்களிடத்தில் வர முடியாது. நீங்கள் அதை கேட்க வேண்டும். அது தேவை என்பதை உணர வேண்டும். நீங்கள் இன்றைக்கு சொல்லுங்கள், ஆண்டவராகிய இயேசுவே, உம்முடைய அழைப்பை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். என்னுடைய உள்ளத்திலே வாரும், என்னுடைய பாரங்களை எல்லாம் என்னை விட்டு களைந்து என்னை உம்முடைய பிள்ளையாக மாற்றும், உம்முடைய இளைப்பாறுதலை எனக்கு தாரும் என்று நீங்கள் கடவுளிடத்திலே கெஞ்சுங்கள். நிச்சயமாக நீங்கள் கேட்கிற அந்த நிமிஷமே இயேசு உங்களுடைய வாழ்க்கையில் வருவார். உங்கள் பாவ பாரங்களையும் அடிமைத்தனங்களையும் உங்களை விட்டு அகற்றி ஒரு புது வாழ்வையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இளைப்பாறுதலையும் அவர் உங்களுக்கு தருவார். உங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய பாதையிலே அவர் வழிநடத்துவார் என்பதிலே எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
நீங்கள் இயேசுவின் அன்பையும் பாவ மன்னிப்பையும் நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவரே உங்கள் பாவத்திற்காக தேவன் அருளிய பலி என உணர்ந்து விசுவாசத்துடன் அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இது உங்கள் இருதயத்தின் வாஞ்சியை வெளிப்படுத்துமானால் இந்த விசுவாச ஜெபத்தை இப்பொழுதே ஜெபியுங்கள். அப்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையில் வருவார். இது ஒரு ஜெபத்தின் மாதிரி. முதலில் நான் சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இந்த ஜெபம் உங்கள் உள்ளத்தின் விருப்பத்தை வெளிப்படுத்துமானால் இப்பொழுதே நீங்கள் இருக்கும் இடத்தில் இந்த ஜெபத்தை ஜெபியுங்கள். நான் இந்த ஜெபத்தை ஒவ்வொரு வாக்கியமாக சொல்லும்போது நீங்களும் அமைதியாக சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நீர் எனக்கு தேவை. என் பாவத்திற்காக நீர் சிலுவையில் மரித்ததுக்கு நன்றி. என் வாழ்க்கையின் கதவை நான் திறந்து உம்மை என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். என் வாழ்க்கையை நீர் ஆட்கொண்டு நான் எப்படிப்பட்டவனாக இருக்க நீர் விரும்புகிறீரோ அப்படியாக என்னை மாற்றும். ஆமேன். இப்பொழுது நீங்கள் இந்த விசுவாச ஜெபத்தை ஜெபித்துள்ளீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்க்கையில் வரும்படி அழைத்திருக்கிறீர்கள். அவரை வேண்டிக் கொள்ளும்போது அவர் வருவதாக வாக்களித்துள்ளதால் அவர் வாக்களித்தபடியே வந்துள்ளார் என்பதை நிச்சயமாய் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்றும் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாகி நித்திய ஜீவனை பெற்றுக்கொண்டீர்கள் எனவும் உறுதி கொள்ளுங்கள்.
பிரார்த்தனை செய்வோமா? நம்மை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து நம்மை பிரார்த்தனை செய்வோம். நீங்கள் எங்களோடு இந்த பிரார்த்தனையிலே கலந்து கொள்ளலாம். அன்பின் தகப்பனே, யாரெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையை உமக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார்களோ, தங்களை அர்ப்பணித்திருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்யும். உம்முடைய அழைப்பை அவர்கள் ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நீர் உதவி செய்து வாழ்க்கையில இளைப்பாறுதலை கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அழைக்கிறார் கனிவுடன் வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை கல்வாரி பாதையில் இன்றே நீ வந்திடாயோ, இன்றே நீ வந்திடாயோ. பாசம் கொண்டாரே பரன் இயேசு உன்னில், பாவி என்றே உன்னை தள்ளினார் என்றும். பாசம் கொண்டாரே பரன் இயேசு உன்னில், பாவி என்றே உன்னை தள்ளினார் என்றும். பாரங்கள் நீக்கி ரோகங்கள் தீர்ப்பார், பார்த்திபன் அழைக்கும் இன்ப சத்தம் கேளாயோ. பாரங்கள் நீக்கி ரோகங்கள் தீர்ப்பார், பார்த்திபன் அழைக்கும் இன்ப சத்தம் கேளாயோ. அழைக்கிறார் கனிவுடன் வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை கல்வாரி பாதையில் இன்றே நீ வந்திடாயோ, இன்றே நீ வந்திடாயோ. வஞ்சிக்குமே நாச உலகத்தின் மாயை, தஞ்சம் என்றே வருவாய் அவர் அண்டை. வஞ்சிக்குமே நாச உலகத்தின் மாயை, தஞ்சம் என்றே வருவாய் அவர் அண்டை. கெஞ்சுதல் கேட்டு சஞ்சலம் தீர்ப்பார், அஞ்சாதே அவர் ஒளி நம்பி நீ வாராயோ. கெஞ்சுதல் கேட்டு சஞ்சலம் தீர்ப்பார், அஞ்சாதே அவர் ஒளி நம்பி நீ வாராயோ. அழைக்கிறார் கனிவுடன் வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை கல்வாரி பாதையில் இன்றே நீ வந்திடாயோ, இன்றே நீ வந்திடாயோ. தூயனல் ஆவியை பெற்று நீ அகத்தில் தேறிடவே நிதம் இயேசுவில் வளர்ந்து. தூயனல் ஆவியை பெற்று நீ அகத்தில் தேறிடவே நிதம் இயேசுவில் வளர்ந்து. சிந்தையில் என்றும் தூயராய் விளங்கி ஜீவனின் சாயலாய் மாறிடவே வாராயோ. சிந்தையில் என்றும் தூயராய் விளங்கி ஜீவனின் சாயலாய் மாறிடவே வாராயோ. அழைக்கிறார் கனிவுடன் வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை கல்வாரி பாதையில் இன்றே நீ வந்திடாயோ, இன்றே நீ வந்திடாயோ.
நம்முடைய பாவத்திலிருந்தும் பாரங்களிலிருந்தும் விடுதலை கொடுப்பதற்காக இயேசு கிறிஸ்து அழைக்கிறார் என்று கேட்டோம். நம்முடைய பாரங்களுக்கும் வேதனைகளுக்கும் காரணமான பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் விடுவிக்கவே தெய்வமாயிருந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மனிதனாக வந்து நம்முடைய பாவத்தை தன்மீது ஏற்றுக்கொண்டு நமக்கு பதிலாக சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்தார். மரித்த இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிருடன் எழுந்தார். உங்களுடைய தவறுகளை இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லி அவர் உங்களுக்காக மரித்தார் என்று நம்பி அவரை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் பாவத்தை மன்னித்து பாவத்திலிருந்தும் அதன் தண்டனையிலிருந்தும் உங்களை விடுவித்து உங்களை தன்னுடைய பிள்ளையாக மாற்றி வாழ்க்கையில் உண்மையான நிம்மதியை தருவார். இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு உண்மையான நிம்மதியை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா?
உங்களுக்கு ஆலோசனை கூறவும் உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆவலாய் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை குறித்த உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். எங்கள் முகவரி:
ஒளியும் வாழ்வும் இயக்கம், C26, Jayanagar, Thiruverumbur, Tiruchirappalli 620013. அலைபேசி எண் 7598137441 மற்றும் 9487007441. Email ID tv@lala.org.in.
இவ்வளவு நேரம் இந்நிகழ்ச்சியை கண்டு களித்தமைக்கு நன்றி. இயேசு கிறிஸ்து கொடுக்கும் உண்மையான நிம்மதி உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிரப்புவதாக. ஒளியும் வாழ்வும் இயக்கம் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வணக்கம்.